நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு தலையீத்து சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டியில் ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. குட்டம் மூஞ்சில் ஒரு அழகான மாடு, கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. ரெண்டு பல்லு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமான சைஸில் இருக்குதுங்க. 9 மாதம் சனையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 20 நாட்கள் உள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று இடுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவிலே கை வச்சு காமிச்சிருப்பாங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். நல்ல எலும்பு கணத்தில் ஒரு கச்சிதமான வாட்டசாட்டமான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 நாள் 8லேருந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 4 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா தரத்தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான தான் குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி தோல் லூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போகிற டைமில் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு செம்பூத்து காரி சட்டியில் ரெண்டு பல்லில் ஒரு தலையீத்து மாடு வேணும், அளவான கறவையில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு தலையீத்து மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 33,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்க. விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க அதுங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.